டியர் கார்டனர்ஸ், நான் இன்றைக்கி ஒரு சில கிராஃப்டிங் ரகசியங்கள் சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், 3 கலர் அதை வந்து இந்த ஒரே கிளையில் பெரிய ரூட் ஸ்டாக்கில் வந்து கட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட் சீக்ரெட் வந்து இந்த ரூட் ஸ்டாக்கை வந்து 3 நாளைக்கு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அதே மாதிரி மேலே எந்த செடிகளை ஒட்டு கட்டுறீங்களோ அந்த செடிகளுக்கும் 3 நாள் தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த கிளைகளில் வந்து நிறைய தண்ணி இருந்ததுன்னா அதனால் கிளை வந்து ஒட்டுக்கட்டுற பகுதியெல்லாம் அழுகி போகும். ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணுற இடம்லாம் அழுகிட்டே இருக்கும். ஸோ ரெண்டையும் ட்ரை பண்ணிட்டோம்னா, ட்ரைனாக காய வைக்கிறதில்ல, ஒரு நாள் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3 நாள் தண்ணி ஊற்றாம விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கீழே கொண்டு வந்துட்டு ஷெல்டரில் வச்சு தாங்க கிராஃப்டிங் பண்ணணும். ஓப்பன் ஸ்பேஸில் பண்ணாதீங்க. அப்படி பண்ணும்போது ஃப்ளாட்டாக கட் கொடுக்கணுங்க. இங்கே பாருங்கள், ஃப்ளாட்டாக கட் கொடுக்கணும். ஒரு கட்டு, 2 கட்டு, 3 கட்டு கூட கொடுக்கலாம். பென்சில் எப்படி சீவி சீவி தள்ளுவோம் இல்லையா, அந்த மாதிரி சீவி சீவி, ஆனால் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி தள்ளுங்க. நிறைய வேஸ்ட் பண்ணாதீங்க. மெல்லிசு மெல்லிசாக சீவி தள்ளிடணும். அப்போ கத்தியில் இருக்கிற அழுக்கெல்லாம் கூட அந்த நம்ம தள்ளுறோம் இல்லையா, அந்த பீஸில் போயிடும், கத்தி க்ளீன் ஆகிடும். ஸோ மேலே இருக்கிற பீஸையும் அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது அந்த அழுக்கெல்லாம் போயிடும். அந்த க்ளீனாக இருக்கிற பீசஸ் தான் நம்ம மேலே வைக்கணும். ஃப்ளாட்டாக இருக்கணும். ஒட்டுக்கட்டுற அந்த ரூட் ஸ்டாக்குக்கும் மேலே வைக்கிற அந்த செடிக்கும் இடையில கேப்பே இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இது ஒட்டுக்கட்டி 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, இணைஞ்சிடுச்சு. இது வந்து நடுவில் இணைஞ்சிருக்கு கண்டிப்பாக. இது வந்து துளுத்தப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கீழே இருக்கிற அந்த க்ரீனாக ஒட்டுக்கட்டுற பகுதிக்கு கீழே வந்து துளுத்துச்சுன்னா அதை கிள்ளி போட்டுருங்க. அதுக்கு எனர்ஜி இல்லாமல் இருந்தால் தான் இதுக்கு எனர்ஜி கிடைக்கும். அப்புறம் வந்துட்டு இதை மழையில் வைக்கக்கூடாது, ஓப்பன் ஸ்பேஸில் வைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றவே கூடாதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 15 டேஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு 10 டேஸாவது அட்லீஸ்ட்டு நீங்கள் ஒட்டு கட்டின பின்னாடி ஒரு 10 டேஸாவது தண்ணி ஊற்றாமல் இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஒரு சிலது அழுகி இருக்கும், அதை தூக்கி போட்டு திருப்பி கிராஃப்டிங் பண்ணலாம். சிலது இணைஞ்சிருக்கும், துளிர் வராமல் இருக்கும். அப்போ அதுக்கு வந்து என்பிகே ஸ்ப்ரே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். வேரில் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும். இப்போ இதுக்கு நான் என்பிகே ஸ்ப்ரே கொடுத்துருக்கேன். இதில் துளிர் வந்தப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து குறுக்கு வழிகள், டக்குன்னு வந்து கிராஃப்டிங் பண்ணுறது. இங்கே பாருங்கள், நான் ஷெல்டருக்கு கீழே தான் வச்சுருக்கேன். இங்கே வந்து மழை பெஞ்சாலும் சாரல் கூட அடிக்காது, எந்த தண்ணியுமே வராது இந்த இடத்துல. இன்னொன்று, ஒட்டு கட்டுறது வந்து மழை நாட்களில் ஒட்டு கட்டவே கூடாது. அதிகமாக பனி இருக்கிற நாட்கள்லேயும் ஒட்டு கட்டக்கூடாது. ரொம்ப காஞ்சி தீஞ்ச நாட்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாட்கள். அதுக்காக கத்திரி வெயிலில் கட்டலாமான்னா அது வந்து சீசன் கிடையாது, அது வந்து க்ரோயிங் சீசன் இருக்காது. அதனால் அந்த டைம்லலாம் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் கூட பண்ணலாம், பிகினிங்கில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் பண்ணிக்கோங்க கிராஃப்டிங். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எல்லாம் சக்ஸஸ் ஆகிருக்கு.
நானும் கிராஃப்டிங்க்கு வந்து ரொம்ப புதுசு தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். கட்டு நேராக இருக்கணும், கத்தி க்ளீனாக இருக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. Bye bye.